அதிமுகவுடன் தான் கூட்டணி கேட்டே முடிய அன்புமணி, திமுகவுக்கு தகவும் GK மணி அன்கோ. பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தை மகன் இடையேயான மோதல் லேசாக ஓய்ந்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடி, பெயர், சின்னம் ஆகியவை அன்புமணிக்குத்தான் சொந்தம் என தேர்தல் ஆணையம் கூறியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கும் நிலையில் அதிமுகவுடன் கூட்டணி சேர தயாராகிவிட்டார். இந்த நிலையில் GK மணி உள்ளிட்ட சிலர் திமுகவில் இணையிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராமதாஸ் பாமகவின் நிறுவனர் என்ற முறையில் தொடர்வார் எனவும் அதே நேரத்தில் தனக்கு எதிரான செயல்பட்டவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்க வாய்ப்பு இல்லை என திட்டவட்டமாக கூறினாராம் அன்புமணி. இதனால் ஏற்கனவே திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கும் GK மணி உள்ளிட்டோர் திமுகவில் சேர தூது விட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாமகவில் உட்கட்சி மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் இரு தரப்பையும் சமாதானப்படுத்த முயற்சி நடைபெற்று வருகிறது. தற்போதைய சூழலில் அன்புமணி தரப்பில் 3 எம்எல்ஏக்களும் ராமதாஸ் தரப்பில் 2 எம்எல்ஏக்களும் இருக்கிறார்கள். GK மணி, அருள் உள்ளிட்டோர் ராமதாஸ் தரப்புக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். திலகபாமா உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் அன்புமணியின் பின்னால் இருக்கிறார்கள். இப்படி பாமக இரண்டாக உடைபட்டிருக்கும் நிலையில் அன்புமணியும் ராமதாஸையும் சமாதானப்படுத்தும் முயற்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ராமதாஸ் தரப்பும் அன்புமணி தரப்பும் அடுத்தடுத்து கட்சியின் பொதுக்குழு செயற்குழு கூட்டங்களை நடத்தியது. இரு தரப்புமே தீர்மானங்கள் நிறைவேற்றி தேர்தல் ஆணையத்துக்கும் அனுப்பி வைத்தது. இதனிடையே அன்புமணிதான் உண்மையான பாமக எனவும் கட்சியின் பெயர், சின்னம், கொடி ஆகியவற்றை பயன்படுத்தும் அதிகாரம் அன்புமணிக்கு தான் இருக்கிறது எனவும் தேர்தல் ஆணையம் ஒப்புக்கொண்டு அதற்கான ஆணையையும் வழங்கியதாக கூறினார் பாமக வழக்கறிஞர் பாலு. அதே நேரத்தில் நாங்கள் தான் உண்மையான பாமக என கூறி வருகிறது ராமதாஸ் தரப்பு. இதற்கிடையே GK மணியின் மகனான GKM Tamil குமரனை பாமக ராமதாஸ் தரப்பு இளைஞரணி தலைவராக நியமிப்பதாக ராமதாஸ் அறிவித்தார். அது செல்லாது என அன்புமணி தரப்பு கூறி வருகிறது. இந்த நிலையில் அதிமுகவுடன் பாமக கூட்டணி சேர்வது உறுதியாகிவிட்டது. தற்போது தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கும் பாஜகவின் பாண்டா அன்புமணியை சந்தித்து பேசினார். இந்த நிலையில் GK மணி உள்ளிட்டோர் திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். மேலும் பாமக திமுகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என கடந்த காலங்களில் அவர்கள் திட்டமிட்டு செயலாற்றினார்கள். ஆனால் அன்புமணி அதற்கு உடன்படாததால் ராமதாஸை பயன்படுத்தி குழப்பம் ஏற்படுத்தியதாக சாட்டுகின்றனர் அன்புமணி தரப்பினர். மேலும் சட்டசபையில் GK மணி திமுகவுக்கு ஆதரவாக பேசியதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் GK மணி உள்ளிட்ட சில நிர்வாகிகள் திமுகவில் சேர திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது தேமுதிக எம்எல்ஏக்கள் சிலர் விஜயகாந்த் மீது அதிருப்தி அடைந்து திமுகவிலும் அதிமுகவிலும் இணைந்தனர். அந்த வகையில் அருண் பாண்டியன், மாஃபா பாண்டியராஜன் உள்ளிட்டோரை குறிப்பிடலாம். இந்த நிலையில் அன்புமணி தனக்கு எதிராக செயல்பட்டவர்களை கட்சியில் சேர்க்க முடியாது என திட்டவட்டமாக கூறியிருக்கும் நிலையில் GK மணி உள்ளிட்டோர் திமுகவில் இணையலாம் எனவும் கூறப்படுகிறது. இதற்கான மறைமுக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. ஒருவேளை திமுகவில் நேரடியாக இணையவிட்டாலும் திமுக ஆதரவு நிலைப்பாட்டின் மூலம் அந்த கூட்டணியில் இணைந்து போட்டியிட வாய்ப்பிருக்கிறது என கூறுகின்றனர் நம்மிடம் பேசிய மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் சிலர்.